GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Kovai CSI தென்னிந்திய திருச்சபையில் பிஷப்பாக இருப்பவர் திமோத்தி ரவீந்தர். இவர் தன்னுடன் இருக்கும் போதகர்கள் தேவாலய உறுப்பினர்களிடம் சாதிய பாகுபாடு காட்டுவதாக அண்மையில் செய்திகள் வெளிவந்தன. தற்போது அதை உறுதிப்படுத்தும் வகையில் பிஷப் திமோத்தி ரவீந்தர் CSI தேவாலய குழுவில் உள்ள போதகர் ஒருவரை திடீரென பணியிடை நீக்கம் செய்துள்ளார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட போதகர் கூறுகையில், கோவை CSI தென்னிந்திய திருச்சபையில் சாதிய பாகுபாடு பார்க்கப்படுகிறது. தான் ஒரு தலித் கிறிஸ்துவர் என்பதால் தன்னை அடுத்த தேர்தலில் போட்டியிடாமல் தடுக்கும் நோக்கில் பணியிடை நீக்கம் செய்துள்ளனர். சாதிய வன்மத்துடன் பொய் குற்றச்சாட்டுகளை கூறி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு காரணம் பிஷப் திமோத்தி ரவீந்தர் தான். ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடி ஆணை பெற்று வந்த பிறகும் என்னை பணி செய்ய விடாமல் தடுக்கின்றனர். மேலும் என்னுடைய பிழைப்பு ஊதியத்தையும் குடிநீர் குழாயையும் துண்டித்து கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகின்றனர் என தெரிவித்தார். இதையடுத்து தனக்கு முறையாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்பது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுடன் அந்த போதகர் கோவை மாநகர ஆணையரிடம் நேரில் புகார் அளித்தார். அந்த புகாரில் தான் நீக்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் தான் ஒரு தலித் கிறிஸ்தவர் என்பதுதான். அது மட்டுமின்றி தலித் கிறிஸ்தவர்கள் என்பதாலேயே சுமார் 100க்கும் மேற்பட்டவர்களை கோவை பந்தய சாலையில் உள்ள சகல ஆன்மாக்கள் தேவாலய உறுப்பினர் பட்டியலில் இருந்து நீக்கி இருக்கின்றனர். இந்த சாதிய அடக்குமுறையை எதிர்த்து உச்சநீதிமன்ற ஆணைப்படி எனது பணியை தொடர்வதற்கு உரிய பாதுகாப்பு அளிக்கும்படி அந்த புகாரில் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் CSI bishop Timothy Ravinder மற்றும் நிர்வாகிகளுடன் கோவை மாநகர் காவல் வடக்கு துணை ஆணையர் விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து அங்கிருந்த பிஷப் திமோத்தி ரவீந்தரிடம் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டது. அதை ஏற்று கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆஜரான பிஷப்பிடம் சுமார் 1 மணி நேரம் வரை விசாரணை நடத்தப்பட்டது. தற்போது கோவை CSI தென்னிந்திய திருச்சபையில் சாதிய பாகுபாடு காட்டப்படுவதாக எழுந்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை திருமண்டலத்துடைய முன்னாள் செயலாளராக நான் பணிபுரிந்து வந்தேன். என்னுடைய பெயர் சார்லஸ் சாம்ராஜ். தற்போது கோவை சகல ஆன்மாக்கள் தேவாலயத்தில் மத போதகராக பணிபுரிந்து வருகிறேன். திட்டமிட்டு வேண்டுமென்றே தீய காரணங்களால், பொய்யான காரணங்களால் என்னை பணியிட நீக்கம் செய்தனர். அதனை எதிர்த்து தற்போது உச்சநீதிமன்றத்தில் எனது பணியிடை நீக்கத்திற்கு எதிராக உத்தரவும் பெற்றும் நாளது தேதி வரை என்னை பணியை செய்ய விடாமல் சாதி அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு கொடுமை கட்டவிழ்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னுடைய பிழைப்பூதியம் கூட வழங்க மறுத்த நிலையில், என்னுடைய ஊதியம் வழங்க மறுத்த நிலையில், என்னுடைய குடி தண்ணீர் வீட்டுக்கு வர்ற நல்ல தண்ணியை கூட கட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவிற்கு வன்மத்தோடு செயல்பட்டு வருகிற நபர்களை பற்றிய புகாரை இன்றைக்கு கோவை மாநகர ஆணையரை சந்தித்து புகார் அளித்துள்ளேன். அவர் இணை ஆணையர் அவரிடம் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விசாரணைக்கும் ஆஜராகியுள்ளோம்.
நிச்சயமாகவே உரிய நீதி கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.